ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் நம்ம ஆண்டவர் இயேசுவுக்கும் மகிமையும் மாட்சியும் கனமும் நம்முள் இருக்கிற ஆவியானவர் வழியாக உண்டாவதாக. ஆமேன். அப்போ இயேசு பூமிக்கு வந்தாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இயேசு பூமிக்கு வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. இயேசு பூமிக்கு வரலை, வந்தாரா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ யூத மதத்தில் என்ன சொல்லுவாங்க? இயேசுன்னு ஒரு மெசியா எங்களுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மெசியா ஒருத்தர் வரலை. அப்போ அப்படி ஒரு இயேசுன்னு ஒருத்தர் வந்தார், அவர் செத்து போயிட்டார், அவ்வளோதான் அப்படின்னு யூதர்கள் சொல்கிறாங்க. யூத மெசியானி கிறிஸ்தவர்கள் மட்டும் கொஞ்சம் ஏற்றுக்கிடுவாங்க, ஆண்டவரை ஏற்றுக்கிட்டு தான் கிறிஸ்தவர்களாக இருக்காங்க. அவங்க மெசியானிக் யூதர்கள். ஆனால் உலகத்தில் இருக்க நாத்திகர்கள் என்ன சொல்லுவாங்க? என்னைய அந்த கடவுள் ஒருத்தன் சொன்னானா, அவன் ஏதோ கடவுள் மகனா மரிச்சானா செத்தானா மனுஷனுக்காக பாவமா ஏதோ சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்றத உலகத்தில் பரப்பியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்து இஸ்லாமிய மதத்தில் மெசியான்னு ஒருத்தர் வந்தார், மசியா ஈசா அவர் வந்தார், ஆனால் அவர் சாகலாம் இல்லை, மறைஞ்சு போயிட்டார், அவர் கடவுளுடைய மகன் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்தியாவில் என்ன சொல்லுவாங்க? ஓ அப்படியா, இது கிறிஸ்தவம் கும்பிட மெசியாவா இயேசுவா? ஆமாம் ஆமாம், அவர் புத்த மதத்தில் இமயமலையிலலாம் கற்றுக்கிட்டு போனார், இங்கே தான் படிச்சுட்டு போய் அங்கே வித்து வேலையெல்லாம் செஞ்சார், அவர் சித்தர். ஆமாம், நிறையா சித்தர்கள் உயிரோடு தான் இருக்காங்க, செத்து போய் ஜீவ மரணம் அடைஞ்சாங்க, அந்த அவங்களாம் இருக்கிறாங்க அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு கதையில் அவர் ஒருவராக ஆக்குவாங்க. பிரைஸ் லார்ட். இப்படி தான் உலகத்தில் போதிக்கப்படுது. அப்போ இயேசு வந்தாரா, மரித்தாரா, உயிர்த்தாரா, அப்படி ஒருத்தர் இருக்கிறாரா இல்லையா, கிறிஸ்தவ என்ன செஞ்சிச்சு? அப்போ அதுக்கு சில கேள்விகளுக்கு பதில் இருக்குது. மிஷினரிகள் நல்ல வேலையை செஞ்சாங்க. இன்றைக்கி நாகாலாண்டு, மனிதனை சாப்பிடுக்கிற பகுதிகள், அந்த வடமேற்கு வடகிழக்கு இந்திய பகுதிகளெலாம் நிறைய மாற்றம் செய்தாங்க. தென்னிந்திய பகுதி நிறைய கல்வி கொடுத்தாங்க. அப்போ இவ்வளவும் கிறிஸ்தவம் தான் செய்தது. ஹல்லேலூயா. அப்போ கிறிஸ்தவத்துடைய வேலைகள் நிறையா இருக்குது, உலகம் முழுவதும் இருக்குது. இந்த உலகத்தில் பூரா இன்றைக்கி மதங்கள் இருக்குது. பலி காணிக்கை கொடுக்கணும். என்ன பலியே காணிக்கை கொடுக்கணும்னா ஆடு மாடு அதெல்லாம் கொடுக்கணும். சில மதத்தில் இருக்குது, கிறிஸ்தவர்களை செய்கிறதில்ல.
அதை விட சிலுவை மரணம் இருந்தது. பகைவர் எப்படி கொல்லுவாங்க? சிலுவையில் தான் கொல்லுவாங்க, சிலுவையில் தான் கொல்லணும். ரோமில் வந்து பவுல் வந்து ரோமா பிரஜா உரிமை இருந்ததுனால அவர் சிரசேதம் செய்யப்பட்டு கொன்றப்பட்டதுன்னு கிபி 67 ஜூன் மாதம் 29ஆம் தேதி அவரை சிரசேதம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டார். ஏன்னா நீரோ மன்னன் அவர் பிரஜா உரிமைன்றதுக்காக அவர் சிலுவையில் அறையலை. ஆனால் யூதராயிருக்கிற பிரஜா உரிமை அற்ற பேதுரு அதே நாளில் நீரோ மன்னன் சிலுவையில் வைத்து அறைந்து கொன்றான். அவர் சொன்னார், நான் இயேசுக்கு ஈக்குவலில் தலகால வச்சு அரைங்கப்பான்னு சொல்லி அதே கிபி 67 ஜூன் மாதம் 29ஆம் தேதி ஆண்டவர் பிறந்த ஆண்டிலிருந்து 67 ஆண்டில் இது நடந்து முடிந்தது. அவ்வளோ துல்லியமான கிறிஸ்தவருடைய குறிப்புகள் இருக்குது. அப்படின்னா சிலுவையில் யாருன்னா தன்னுடைய இனம் அல்லாதவர்கள், தங்களுடைய பகைவர்கள், வேற்று மொழியினர்கள் கொல்லப்பட்டார்கள். எது வரைக்கும்? 10 கலாபனைகள் 303 வரைக்கும், கிபி 303 வரைக்கும் வேத கலாபனைகள் 10 கலாபனைகள் நடந்தது. கிறிஸ்தவர் கொல்லப்பட்டார்கள். 50 லட்சத்துக்கு மேற்பட்ட ரோமை பகுதியில் மட்டும் கொல்லப்பட்டார்கள் பல செய்தி இருக்கு. அப்போது கிறிஸ்தவர் கொல்லப்பட்டு கிறிஸ்தவர்கள் அந்த சாவுறதுக்கு பயப்படலை. இயேசு மட்டும் ஏற்றுக்கலைன்னா கிறிஸ்தவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடி கொண்டிருப்பாங்க கொண்டவனை. ஆனால் இயேசு வந்து மரணத்தை ஜெயித்ததுனால, மரித்து உயிர்த்ததுனால கிறிஸ்தவர்களுக்கு மரணன்றது ஒன்றும் இல்லை. மரண பயத்தில் வாடில ஜனங்கள் மரணத்தை பயம் இல்லாமல் போனாங்க. எஸ்ஐயால 9:2 இருக்கு, எபிரேயத்தில் 2:15 இருக்கு. மரண பயத்தில் வாழ்ந்தவர்கள் மரணமே பயம் இல்லாமல் போனது. அது யாருக்குன்னா கிறிஸ்தவங்களுக்கு மட்டும்தான். அப்போ இயேசு வந்து மரித்ததுனால தான் அந்த மரண பயம் போனுச்சு. அவர் மறிக்காம மறைந்து போயிருந்தா மரண பயம் போயிருக்குமா? அவரை மறைக்காம மறைஞ்சு போயிட்டாருப்பா, நம்மளாம் மரணத்தில் நிற்கிறோம், என்னத்துக்கு இயேசு கும்பிடுற, கும்பிடாங்க. இயேசு மரணித்தார். மரண அடைஞ்சதுனால தான் உயிர்த்தார். உயிர்த்ததுனால தான் நாம மரணம் அடைஞ்சு அவர் நம்பி இருக்கிறவங்க உயிர் போன்ற மரண பயத்தை விட்டு விட்டார்கள். அது சாவுறதுக்கு அவங்க எதுவுமே கவலைப்படலை. அவ்வளோ அதிகமான உலக வரலாற்றில் இறந்தவர்கள் உண்மையான கிறிஸ்தவர்கள். கிபி 60லிருந்து கிபி 303 வரைக்கும் பயங்கர கொல்லப்பட்டாங்க. 240 வருஷம் 50 வருஷம் சொல்லலாம் கொல்லப்பட்டார்கள். 10 வேலைகள் அப்படின்னா சின்ன சின்ன ராஜா காலத்தில் சின்ன சின்ன கலவரங்கள் நடந்துக்கிட்டே இருந்தது.
அவ்வளோ மோசமான கிறிஸ்தவர் கொல்லப்பட்டதுக்கு அவர்கள் ஆமென் அப்படியே ஏற்றுக்கொண்டார்கள். அதை பார்த்து ஜனங்கள் பெருகிக்கிட்டே இருந்தாங்க. என்னடா இந்த கிறிஸ்தவங்களை கொல்றாங்க, அவங்க இயேசு நம்பி அவ்வளோ அந்த மரணத்தை பயப்படாமல் இருக்காங்க, இன்னொரு வாழ்வு கிடைக்கும்னு அந்த வாழ்வை சொல்கிறாங்க, அது எப்படிப்பட்ட வாழ்வு கேட்க வந்தாங்க. கேட்டாங்க, அவங்கள கூடினாங்க. மரணத்தை பார்த்து ஜனங்கள் கூடி கூடி பெருகினார்கள். இன்றைக்கி மரணம் அடைஞ்சால் அந்த இதுக்குள்ளே போக மாட்டாங்க. அன்னைக்கு மரணம் அடைந்தவர்களை பார்த்து ஜனங்கள் ஓடி வந்து சேர்ந்தாங்களாம். கொஞ்சம் நஞ்சம் சேரலையா, அது பற்றி எரிந்தது போல நெருப்பாய் பற்றி எரிந்ததாம். பிரைஸ் லார்ட். இன்றைக்கி ஒருத்தர் அடித்தா அந்த இடத்துக்கு போவாங்களா ஜெபம் பண்ணுறதுக்கு? யாருமே போக மாட்டாங்க. இன்றைக்கி இருக்க ஜனங்கள் வேறு, அன்றைக்கி இருந்த ஜனங்கள் வேறு. இன்றைக்கி ரொம்ப அறிவாளிகள், தப்பிக்கிறதுக்கு ரொம்பலாம் யோசனை தெரியும், எப்படிலாம் டெக்னிக்கலாக செயல்பட்டு தப்பிக்கலாம்னு நினைக்கிறவர்கள் இன்று இருக்கிறாங்க. Praise Lord. அப்போ இயேசு வந்து மரிக்கலைன்னா சிலுவை மரணம் வந்து இன்னைக்கு ஒளிந்திருக்காது. ஒழித்தவர் யார் தெரியுமா? கான்ஸ்டான்டின் பேரரசர். இது கான்ஸ்டான்டினோபிள் என்ற இஸ்தான்புல். அந்த இன்னைக்கு இஸ்தான்புல் துருக்கி நாடுன்னு சொல்லுவோம். அன்னைக்கு கான்ஸ்டான்டினோபிள், இன்னைக்கு இஸ்தான்புல். அன்னைக்கு அது வந்து மைனர் ஆசியா, இன்னைக்கு துருக்கி நாடு. அங்கே அவருடைய ஆட்சியில் சிலுவை மரணத்தை ஒழித்தார். அவர் ரோமில் இருந்துட்டு கிபி 30 இங்கே வந்துட்டார். ரோமில் இருந்து கான்ஸ்டான்டினோபிளுக்கு வந்துட்டார். அவர் தான் சிலுவை மரணத்தை ஒழித்தார். அவர் பெரிய புனிதர்னு சொல்ல முடியாது. அவர் இயேசு ஏற்றுக்கிட்டாரு. ஆனால் மரிக்கும் போது தான் ஞானஸ்நானம் வாங்கினார். இப்போ அதெல்லாம் இப்போ நேரம் இல்லை சொல்கிறதுக்கு. இங்கே சிலுவை சாவை யார் வந்து நிறுத்தியது? இயேசுன்னு ஒருவர் மெஸ்ஸியாவாயே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பூமிக்கு வரலன்னா இன்றைக்கி சிலுவை சாவு உலகம் முழுவதும் இருக்கும். சிலுவையில் அறையப்பட்டு கொள்ளுவார்கள், தூக்கில் இடப்படுவார்கள். ஒரு நிமிஷத்தை தூக்கில் இட்டு செத்து போயிடுவான். சிலுவை சாவுன்றது 2 நாள், 3 நாள், 5 நாள், 7 நாள் கிடக்குமா. உயிர் ஊசலாடிக்கிட்டே கிடப்பான். பறவைகள் கொத்தி சாப்பிடுமா. அது எங்கே சாவடிக்கணும்? மரத்தை தொங்க விட்டுருவாங்களாம். மரத்தில் தூக்கு தொங்க விடுறதில்ல, கட்டி தொங்க விட்டு போகிற வர்ற கல் எறிகிறது, அடிக்கிறது, வெட்டுறது, பறவைகள் இதுக்கெல்லாம் கண்ணை கொத்தி சாப்பிட்றது, இதெல்லாம் நடக்கும். எங்கன்னா குப்பை மேட்டில் வச்சுருவாங்க. ரத்தம் வடிஞ்சிட்டு அந்த குப்பை மேட்டில் குப்பை மேடாக கிடக்கும். அங்கே தான் குப்பையை கொட்டு வருவாங்க. அந்த நாத்தம் இருக்கும். இதுதான் சிலுவை சாவு. ஏசு செத்த இடத்துக்கு பேர் என்ன? அது கல்வாரி மலை. என்னது கல்வாரி மலை? குப்பைமேடு. கல்வாரி மலை என்னது? குன்று. குப்பைமேட்டில் தான் வச்சு அரைஞ்சாங்க. அப்புறம் மற்றவெல்லாம் எங்கே அரைப்பாங்க? காடுகளை தான் வடித்து அரைவாங்க. சிலுவை சாவு. இந்த சிலுவை சாவை ஒழித்தது யாரு? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. கிறிஸ்துவின் போதனைகள் கொடூரமானது. அப்போ பலியை நிறுத்தினார்.
இந்தியாவில் ஈசன் வழிபாடு வரலன்னா, தோமாவை கொண்டு வரலன்னா இங்கேயும் பலி நிறைவேற்றப்பட்டுக்கிட்ட இருந்தது. ஆடு மாடு எல்லாத்தையும் கொடுத்து தான் எல்லாருக்கும். எந்த பலின்னு அந்த ஆடு மாடு பலியோடு இல்லை, பெற்றுக்கொள்கிற தலைச்சன் பிள்ளையை பலி கொடுப்பார்கள். உலகத்தில் பிள்ளைகளை ஏதாவது பிள்ளைகளுக்கு வந்து ஜாதகம் பார்த்து இன்னைக்கு வந்து அந்த பிள்ளை தரத்துற பிள்ளைன்னா இன்னைக்கு விரட்டி விடுறது, கொல்றது, அனாதாசிரமத்தை விட்டுறது இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு இந்தியாவில். மதங்கள் சொல்லி கொடுக்குது. கிறிஸ்துவ என்ன சொல்ல தெரியுமா? மனுஷனை உயிர் எடுக்காத, உன்ட ஈடு கேட்பேன். உயிர் எங்கே இருக்கு தெரியுமா? ஒரு ரத்தத்தில் இருக்கு. அடுத்த செய்தியில் வர்றேன். அப்போ அவர் சொல்றாரு, கொடூரமான தண்டனைகள் நிறுத்தினார்கள், கொடூரமான தண்டனையை நிறுத்தினார்கள். அதனால் பல்லுக்கு பல் எடுப்பாங்க, கண்ணுக்கு கண் எடுப்பாங்க, காதுக்கு காது எடுப்பாங்க, கைக்கு கை எடுப்பாங்க, உயிருக்கு உயிர் எடுப்பாங்க. இன்றைக்கி சவுதி அரேபியாவில் இருக்கா இல்லையா? அதுக்கு யார் மன்னிப்பு கொடுக்குறது தெரியுமா? அந்த பாதிக்கப்பட்டவங்க தான் மன்னிக்க முடியும், நீதிபதி மன்னிக்க முடியாது. வேணாம் அவங்கள கொல்ல வேணாம்னு சொன்னால் அவங்களுக்கு கொலை பண்ணுவாங்க. இல்லை எடுக்கணும்னா நீதிபதி ஓகே, பல்லு எடுங்க, கண்ணு எடுங்க, கையை எடுங்க, இல்லை உயிர் எடுங்க, உயிர் எடுத்துட்டோம். ஒரு வருஷம் முன்னால் நடந்தது தெரியுமா? ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னால் ஒரு பையன் இன்னொரு பையனை சுட்டு கொண்டு போட்டான். ஒரு பையன், சின்ன வயசு பையன், துப்பாக்கி காரில் இருந்ததை எடுத்து இன்னொரு பையனை சுட்டு கொண்டு போட்டான். அந்த பையனை கொல்லணும்னு அந்த வீட்டுக்காரங்க என் பையனை கொண்டுட்டாங்க. சின்ன பிள்ளைங்க தான் விளையாண்டுட்டு இருந்ததில், என் பையனை கொண்டுட்டான், அவன் பையனை கொல்லணும். அவங்க எவ்வளோ பண்ணுறான்னாங்க. அது என் பையன் செத்து போயிட்டான், உங்கள் பையன் சாகணும். ஒரு வருஷம் முன்னாடி, 1.5 வருஷம் முன்னாடி சவுதியில் நடந்தது. பலிக்கு பலி.
பண்ணிட்டாங்களா அந்த குழந்தைய?
ஆமாம், கொண்டாங்க. அப்போ இது இன்றைக்கி நடக்குதா இல்லையா? கிறிஸ்தவம் அதை ஒழித்தது. அன்பு காட்டு, உன் பகைவனுக்கு அன்பு காட்டு, உன்னை வெறுப்பவனுக்கு அன்பு செய், உடலை கொள்வதற்கு அஞ்ச வேண்டாம், அவனுக்கு நன்மையே செய். இவர்கள் அறியாமல் செய்கிறாங்கப்பா, பிதாவே இவர்களெல்லாம் கொன்றுங்க, கூடிய சீக்கிரம் நான் கொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், நான் உயிர் தற்பாடு வீரர்களை கொண்டுடுறேன், இருங்க இருங்க நான் உயிர்ப்பேன், அப்போ கொண்டுடுறேன் அப்படின்னு சொன்னாரா இயேசு கிறிஸ்து? பிதாவே அவர்கள் அறியாமல் செய்கிறாங்க.
இரக்கமுள்ளவர்.
எதுக்கு? நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன், எல்லாவற்றையும் சொல்லிலும் செயலிலும் முன்மாதிரியாய் இருந்தார் அவர். அதான் உயிர்ப்பு. அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் உயிர்ப்பு. மனிதன் வாழ வைக்கிறது, மற்றவனை வாழ வைக்கிறது. அப்போ அவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து பூமிக்கு வரலன்னா 14 மணி நேரம் அடிமை வேலை, 18 மணி நேரம் அடிமை வேலை. கடன் வாங்கிட்டா அந்த வீட்டில் அடிமையாக இருக்கணும். கொடுத்தவர் பாட்டு தான் வீட்டை விட்டு போக முடியும், நைட்டில் கூட வேலை செய்யணும். இந்த உலகத்தில் இருந்தது அடிமை வேலை. யூதர்கள் மட்டும்தான் அடிமைகளை வச்சுக்கிடுவாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் விடுதலை, யூதர்களுக்கு மட்டும்தான் விடுதலை கொடுப்பாங்க.
7 வருஷம் சென்றா விடுதலை. மற்றவனுக்கு 50 வருஷம் சென்று விடுதலை. 50 வருஷம் செத்து போயிடுவான். யூதர்களுக்கு என்ன விடுதலை? மற்றவங்க அடிமைகளை எப்படி விடுதலை கொடுப்பாங்க? 49 வருஷம் சென்று 50வது வருஷம் தான் அவங்களுக்கு ஜூப்ளி ஆண்டுலாம் அடிமைகளுக்கு மற்ற இனத்துக்கு விடுதலை கொடுப்பாங்க. இல்லைன்னா அவங்க 50 வருஷம் வச்சிடும். 50 வருஷம் அவன் அடிமையாகும் போதே 10 வயசோ 7 வயசோ 20 வயசோ அதுவே பாதியே செத்து போயிடுவான், தூங்க முடியாது. எப்படி இருப்பாங்க அடிமை? ஆண்டவர் வந்து ஒரு பாட்டு யூதர்களுக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் யார் ஜாதி ஜனங்கள் யாவரும் அடிமையாக இருக்கக்கூடாதுன்னு கொடுத்தாரு. அந்த அடிமைத்தனத்தை ஒழித்தாலும் பணக்காரர் செல்வந்தர்கள் கிறிஸ்துவ ஆயிட்டு கூட அந்த அடிமைத்தனத்தை பயன்படுத்திட்டு வந்தாங்க. அது அவ்வப்போது. ஆனால் கிறிஸ்தவம் போச்சுக்கிட்டே இருந்தது, கண்டிச்சது. அப்படியே ஐரோப்பாவில் இருந்த கிறிஸ்தவர்கள் கொதித்தெழுந்தார்கள். அதுப்பாடு தான் 12 மணி நேரம், அப்புறம் 8 மணி நேரமாக மாறினது. எல்லா நாட்டிலையும் மாறிடுச்சா? அப்போ நாட்களில் 8 மணி நேரமாக மாறினது வந்து சனி ஞாயிறு லீவு கொடுக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து பூமிக்கு வரலன்னா ஞாயிற்றுக்கிழமை லீவு இல்லை. சனிக்கிழமை உலகத்தில் எவனுக்கு லீவு இல்லை? யூதர்களுக்கு மட்டும்தான் சனிக்கிழமை சாபாத்தே லீவு. அவங்க மட்டும்தான் அன்னைக்கு கூடி ஜெபிப்பாங்க. வேற இடத்துக்கு இல்லை, லீவு இல்லை, ஹாலிடேஸ் இல்லை, யாருக்கும் அவங்க கொடுக்கல. எங்கே மாற்ற யாரும் பின்பற்ற அவசியம் இல்லை. கிறிஸ்தவர்களான யூதர்கள் சாபாத்திலே லீவ் எடுத்தாங்க. அன்னைக்கு ஓய்ந்திருந்தார்கள். பழைய ஏற்பாட்டின்படி ஓய்ந்திருந்தார்கள். வாரத்தின் முதல் நாள் கர்த்தருடைய நாள், ஆண்டோடைய நாள். அன்னைக்கு அவங்க ஓய்ந்திருந்து கூடி ஜெபிச்சாங்க, அப்பம் பெற்றார்கள். அதை பின்பற்றது மட்டும் இல்லை, சேர்ந்த யாவருக்கும் அந்த விடுதலை கொடுத்தாங்க, அதை சொன்னாங்க. ஆனால் அவங்க அடிமையாக வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்டதான் போலிகாஃப் கார் பண்ணுற ஒரு குடும்பம் துரோவா பட்டணத்தில் பெரிய பணக்காரங்க. அங்கே தான் வந்து பவுல் தன்னுடைய ஆடையை வச்சுட்டு வந்துட்டேன்னு சொன்னார். எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி வச்சிருந்த அந்த கார் குடும்பம் பெரிய பணக்காரங்க, குழந்தையில வந்தால் காரு அவங்க தான் போலிக்ன்றவரை வளர்த்து அவர் தான் போலிக் கார்ஃபா மாறுறாரு. அப்பா பேரை வச்சுக்கிறார் போலிப். அந்த போலிஃப் தான் கார்ப் அப்பா பேரை வச்சுக்கிறார். அந்த போலிஃப்ன்றவர் யார்? தான் போலி கார்ஃபா மாறின ஒரு அடிமையை வந்து இவங்க பிள்ளையாக வாங்கி கிறிஸ்தவங்களை 6 நாள் அடிமையாக வைக்காமல் பிள்ளையாக மாற்றிக்கிட்டாங்க. அவனுக்கு எல்லா சொத்தையும் எழுதி வச்சுட்டாங்க. அவர் தான் பெரிய இந்த துருக்கியில் தான் சிமிர்னா சபையுடைய மூப்பர். அவர் ரோமில் தேடுறான் பேரரசன் மைனர். இப்போ துருக்கி நாடுன்றது ரோமில் தேடுறான். அவர் பெரிய ஆள், பெரிய பணக்காரர், கிறிஸ்தவத்துடைய ஒரு பிஷப் மாதிரி. ஆனால் கல்யாணம் செய்தவர், திருமணம் செய்தவர், அன்றைக்கெல்லாம் திருமணம் செய்து அவங்க பரிசுத்தமாக வாழ்ந்தாங்க. போச்சார், எங்கெல்லாம் ஜனங்கள் துன்புறாங்க ஓடுனார், அவங்களுக்கு உதவி செஞ்சார்.
பவுல் வாழ்ந்த காலம் எப்போ? 67ல போயிட்டாரு. போலிகாஃப் எப்போ பிறக்கிறாரு? 70ல் பிறந்து 154 இறக்குறாரு. பவுலை பார்த்தது இல்லை, தெரியாது. பவுல் காலத்தில் அவங்க கார்ஃப் இருக்கிறாரு.
யோவான் அறிஞ்சிருக்கிறார்.
ஆனால் போலிகாஃபுடைய அப்பா அம்மா இறந்திருப்பார். பவுலை பற்றி சொல்லியிருக்கிறாங்க, கார்ஃப் சொல்லியிருக்கார் போலிவுக்கு.
அன்பு சீடர் யோவான் அறிஞ்சிருக்கிறார்.
யோவான் வந்து 105-8 வருஷம் என் கணக்குப்படி கிபி 105-8 கிட்ட தான் மடிக்கிறார். தானியேல் மாதிரி யோவான். பழைய ஏற்பாடு தானியேலும் புதிய ஏற்பாடு யோவானும் மிகுந்த வயது முதிர்ந்து இறந்தவங்க. நம்ம திட்டமாக சொல்ல முடியாது, 100 வயசுக்கு மேலே தான் அவருடைய நாட்கள். தானியேலும் அப்படி தான். நான் அவர் படிக்கும் போது எனக்கு நிறைய கால்குலேஷனில் நிறையா பண்ணி வச்சுருக்கேன், உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். நீங்கள் இப்போ யூடியூப்பில் கேட்டிங்களா கேட்கலையான்னு தெரில, ஆண்டுகள்லாம் கொடுத்துருக்கேன். எவ்வளோ கேட்குறீங்க, எதை கேட்குறீங்க, எந்த நேரத்தில் யூடியூப்பை எவ்வளோ செலவு பண்ணுறீங்கன்னு தெரியல.
எளிமையா
சரி, எளிமையாக கொடுக்குறேன். ஸோ அதுக்காக வேலை செய்கிறேன். சரி, ஆமாம், எனக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் நிறையா கொடுத்துருப்பேன். ஓகே. அப்போ இயேசு கிறிஸ்து பூமிக்கு வரலன்னா, மரித்து உயிர்க்கலைன்னா இந்த சம்பவங்கள்லாம் மாறி இருக்கும். இதெல்லாம் ஏன் மாத்துறது? அடிமைத்தனத்தை யார் ஒழித்தது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு கிறிஸ்துவ நாடுகள் 2 நாள் லீவு. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கா 2 நாள் லீவு? இந்தியாவில் இல்லை, அந்த ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகளுக்கு வேலை செய்கிற கம்பெனிகளில் லீவு இருக்கும். ஏன்னா அவங்க லீவை அவங்க கொடுக்குறாங்க, சம்பளத்தோட கொடுக்குறாங்க. இந்தியாவில் இருக்க கம்பெனி யாராவது ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை லீவு கொடுக்குறான்னா எந்த கம்பெனி கொடுக்க மாட்டான். வேலைக்கு வாணுவான். வேலைக்கு போகிறீங்களா? ஸ்கூலுக்கு சனிக்கிழமை போகிறீங்களா? ஏன் லீவு கொடுக்கணும்? அது கிறிஸ்தவம் இல்லை. கிறிஸ்தவம்னா 2 நாள் லீவு கொடுக்கணும், அடிமைத்தனம் இல்லை. 8 ஹவர் தான் வேலை. இதெல்லாம் யார் கொண்டு வந்தது? கிறிஸ்தவ போதனை. கிறிஸ்தவ போதனை எங்கேருந்து வந்துச்சு? கிறிஸ்துவிட்டேருந்து வந்துச்சு. ஒன்றை போல நேசி, ஒன்றை போல, ஒன்றை போல யார் சொல்லியிருக்கிறது உலகத்தில்? இதுதான் உயிர்த்த வார்த்தைகள். சொன்னதை செய்ய சொன்னார், செய்தாங்க, செய்துட்டு இருக்காங்க, இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு வேணால் கிறிஸ்தவம் வந்து மாறிட்டு இருக்கலாம், மனித நிலைமைக்கு போயிட்டு இருக்கலாம். இயேசு வந்தாரா, மரித்தாரா, உயிர்த்தாரா? எத்தனை சான்றுகள் உலகத்தில் சொல்லிக் கொடுத்த ஒரே மதம் கணவன் மனைவி இருவரல்ல ஒரே உடல் சொன்னது கிறிஸ்தவம். கணவன் கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காருன்னு சொன்னது கிறிஸ்தவம். டைவர்ஸ் இல்லைன்னு சொன்னது கிறிஸ்தவம். ஆண்டவருடைய வார்த்தை, இயேசுவின் வார்த்தை. பொறுமையோடு அன்பாயிரு. கணவன் தீமை செஞ்சா உன் நன்னடத்தையினால் கணவனை மாற்று, மனைவி சரியில்லைன்னா நன்னடத்தையினால் மனைவியை மாற்று. ஹல்லேலூயா. அப்படி சொல்லி கொடுத்தது. இது பண்ணி சொல்லிக் கொடுக்கலன்னா நான் முதல் ஆள் டைவர்ஸ் பண்ணியிருக்கிறது பீட்டர் பால் தான்.
என் வாழ்க்கையில் நான் தான் அதை கடைப்பிடிச்சிருப்பேன். என்னை கிறிஸ்தவம் தான் என்னை என்ன செஞ்சிச்சு, இதை மாற்றினது. Praise the Lord. அப்போ கிறிஸ்தவம் என்ன மாத்திரமா எத்தனாயிரம் பேர் மாற்றிருக்கு. கிறிஸ்தவத்தை இருக்கவங்க அப்படி தான் இருப்பாங்க, வாழ்வாங்க. கிறிஸ்தவத்தை போலி கிறிஸ்தவன் டைவர்ஸ் பண்ணிட்டு வேலை போயிடுவான். அப்போ இயேசு வந்து இந்த பூமியில் மரிப்பு உயிர்ப்பு உயிர்க்கலைன்னா இப்படிப்பட்ட வாழ்வு நமக்கு இல்லை, அநேகருக்கு இல்லை, அவர் பின்பற்றவங்க இல்லை. இஸ்லாமியர் இருக்கா 1க்கு 4 பிடிக்கலையா தலாக் சொல்லிட்டு போகலாம். அது உடனேலாம் அவங்க ஒரு முறை வச்சிருக்காங்க. அது கிறிஸ்தவத்தில் இல்லையே. கிறிஸ்தவ நாடுகள் டைவர்ஸ் வச்சிருக்கலாம், கிறிஸ்தவம் சொல்லி கொடுக்கல. 4 ஜாதி தலையில் பிறந்தான், இடையில பிறந்தான், அங்கே பிறந்தான், இங்கே பிறந்தான், கிறிஸ்தவம் சொல்லலை. ஒரே எண்ணம், ஒரே உயிராக இருக்கிறார்கள் கிறிஸ்தவர்கள் யாவரும். ஒரே உயிரும் ஒரே உணர்வும் ஒரே உடலுமாய் கிறிஸ்துவில் இருக்கிறார்கள். ஆதி கிறிஸ்தவத்தை சொல்றாங்க. அப்பம் விடுவதிலும் அவர்கள் இறைவார்த்தை பகிர்வதிலும் அவர்களுடைய உடைமைகளை பகிர்ந்து கொள்வதும் ஒரே உயிரும் உடமையுமாய் இருந்தார்கள். அப்போஸ்தலர் 4:32 சொல்லப்படுது, 2:42 சொல்லப்படுது. அப்படி இருந்தாங்களா? அதான் கிறிஸ்தவம் சொல்லி கொடுத்தது. சமத்துவம், சோசலிசம், ஈக்குவலிட்டி, ஷேரிட்டி, இதெல்லாம் இன்னைக்கு எங்கேயோ சொல்லுது. எங்கேயோ வந்து கிறிஸ்தவத்திலிருந்து வந்தது. இயேசு பூமிக்கு வரல, மரிக்கலை, உயிர்க்கலைன்னா இதான் இல்லை. அடுத்து நீதி, நேர்மை, நல்ல சட்டங்கள் உருவானது. அவன் அவன் இஷ்டத்துக்கு சட்டங்களை வச்சிருப்பான். எல்லாரையும் வந்து நேசிக்கிற பொது சட்டங்கள் எப்படி வந்துச்சு? நீதிமன்றங்கள் எப்படி வந்துச்சு? நீதி எப்படி வந்தது? உலகத்திற்கு நீதிமன்றம் எங்கேருந்து தொடங்குனது? மோசே காலத்தை தொடங்கினது. நீதிபதிகள் நியமித்தார் மோசே வழியாக தேவன். அதை இயேசு கிறிஸ்து வழியாக அந்த நீதியை நிலைநாட்டினார். நீதியுள்ளோர் பேறு பெற்றோர் ஏன் நிறைவு பெறுவார்கள். நீதி பசித்தாங்க உள்ளவர்கள் பேறு பெற்றோர் நிறைவு பெறுவார்கள். அப்போ நீதி எங்க இருந்துச்சு? அந்த நிறையா நாடுகளில் சட்டம் இல்லை, பைபிள் தான் சட்டம். அதனால தான் இந்தியாவில் கேட்டாங்க, நாங்கள் நீதி சொல்லணும், பைபிள் படி தான் நீதி சொல்லுவோம் கிறிஸ்தவங்களுக்கு. முஸ்லீம்களுக்கு குரான் படி சொல்லணும்னு சொல்கிறாங்க, அதனால நாங்கள் குரான் படி சொல்லிடுறோம். இதெல்லாம் மனு தர்ம சட்டம். இது இந்தியாவில் மத சட்டம். கடவுள் சொல்கிறாரு இல்லையா? ஒரு பெண்ணு தானாக சாகணுமா கணவனுக்காக? இது நீதியா? இயேசு கிறிஸ்து பூமிக்கு வரலன்னா இன்னைக்கு இந்தியாவில் இருக்கும். எப்படி ஒழிஞ்சது? கிறிஸ்துவ மிஷினரிகள் வந்து ஒழிச்சாங்க. இந்த சட்டத்தை யார் ஒழிச்சது? அதனால கிறிஸ்தவ மிஷினரிகள் ஆங்கிலேயர் வர முன்னால் என்ன சட்டம் இருந்ததோ அது இந்தியாவில் வரணும்னு மோடி சொல்லியிருக்காரு. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள சொல்லியிருக்காரு. அப்படி என்ன வரணுமா? பழைய இந்து மதத்தில் பெண்கள் வந்து உடன்கட்டை ஏறுகிறது நடக்கணும்னு அவர் விரும்புகிறாரா? பழைய சட்டங்கள் இருக்கணும்னு நான் சொல்கிறார். அதுக்கு தான் ஓட்டு போட போகிறாங்க மக்கள்.
நீங்கள் போய் சொன்னதை போய் எடுத்து பாருங்க, மோடி சொன்னதை. ஏன்னா கிறிஸ்தவன் வந்து உடன்கட்டை ஏறுவதை எடுத்துட்டான். அப்போ பழைய சட்டம் என்ன? எல்லாருக்கும் கல்வி கிறிஸ்தவம் கொண்டாந்து கொடுத்தது. சீகன்பால் முதல்ல அச்சடித்து கொடுத்தார். ஆசியாவிலே முதல் மொழி அச்சடிக்கப்பட்டது தமிழ். என்ன சொல்ல வரேன்னா, நீதி இருக்கா மதங்களில்? இயேசு வரல இந்த நீதி இல்லை. அந்தந்த மதத்தின்படி ஜனங்கள் அழிக்கப்பட்டார்கள். இயேசு மரித்து உயிர்க்கலன்னா மனிதனுக்கு உயிர் வாழ்வு இல்லை. இவ்வளவு நடந்ததை வந்து மாத்துறது கிறிஸ்தவனா? அப்ப இயேசு வந்தாரா வரலையா? மரித்தாரா மரிக்கலையா? உயிர்த்தாரா உயிர்க்கலையா? அவருடைய போதனை எப்படி இருக்கு? ஏன் இந்த இத்தனை சான்று உனக்கு அறிவு இல்லை? இந்தியாவில் வீடு வாங்க முடியுமா? நிலம் வாங்க முடியுமா? சொத்து இருக்குமா? நீ அடிமையாக காலனியில் தான் உட்காரணும். தெருக்குள்ள மாறிக்கிட்டு வரக்கூடாது, தண்ணி எடுக்கக்கூடாது, சுவாசம் படக்கூடாது. ஆனால் உன் பொண்ணு கிடைச்சானா நான் எங்கடா கொண்டு போய் கற்பழிப்பேன். அவளுக்கு பிள்ளை, அவளோட நான் சேர்ந்து இருப்பது ஜாதி மதம்லாம் இல்லை, ஒன்றா சாப்பிட்றது ஜாதி மதம். ஏதாவது ஒரு பெண்ணு எந்த ஜாதின்னு பார்க்க மாட்டான், எந்த இனத்தை சேர்ந்து மாட்டான். ஒரு பெண்ணு வாலிப பொண்ணு கிடைச்சா கொண்டு போய் கற்பழிக்கிறதுல எல்லா மதத்தினரும் எல்லா ஜாதியினரும் செஞ்சுருக்காங்க, அரசர்லேருந்து ஆண்டி வரைக்கும். உனக்கு அப்போ ஜாதி தெரியாதா? உடலை தொடும்போது உனக்கு ஜாதி தெரியாதா? கோயிலில் போகும்போது தான் ஜாதி தெரியுது, சாப்பிடும் போது தான் ஜாதி தெரியுது. வீட்டுக்குள்ளே வராது. யாருமே வீட்டுக்குள்ளே இல்லாத போது வயலை வேலை செஞ்சவனை கொண்டு போய் கற்பழிக்கிறியே வீட்டுக்குள்ளே கொண்டு போய். வரலாற்றில் எத்தனை சம்பவம் இருக்குது. கடவுளை சொல்கிற, ஜாதி சொல்கிற, கடவுள் வந்து ஜாதியை பிரித்தாரா? தீட்டா தொட்டா தீட்டா, கோயிலுக்குள்ளே வந்தா தீட்டா. அந்த கோயிலுக்குள்ளே நீ விபச்சாரம் பண்ணியிருக்கிய. கடவுளுடைய தேவகுமாரி இயேசு கிறிஸ்து சொன்னார், முதல் முறையாக பார்த்து உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. அதுக்கு முன்னால் சொன்னார், பாவம் இல்லாமல் கல்லேறிடா, அதை கொல்றதுக்கு வந்திருக்கல, உன்ட்ட பாவம் இல்லைன்னா கல்லேறி சொன்னாரா இல்லையா? அவர் தேவகுமாரன்னா சொல்ல முடியாது. சாதாரண மனுஷன் ஒருத்தவனுக்கு இந்த அதிகாரம் இல்லை. ஒரு மனுஷன் வேலைன்னு வந்ததுனால தான் அவர் சொல்கிறார், உன்னை பற்றி எனக்கு தெரியும். யாராவது சொல்ல முடியுமா அந்த உலகத்தில் எந்த சித்தராவது மந்திரியாவாதியாவது உன்னை பற்றி எனக்கு தெரியும், நீ பாவனன்னு சொல்லு, நான் இப்போ உன்னை அவுத்து விட்றேன். அவங்களுக்கு தெரியும், இவர் எல்லாத்தையும் அவுத்து விட்ருவார், எல்லாருக்கும் தெரியும். உலக வரலாற்றில் ஒருவனுக்கும் உள்ளத்தை அறிகிறக்கா ஞானம் இல்லை. எந்த சித்தர் மந்திரம் தந்திரம் எந்த சாமிக்கும் இல்லை. அதுவே சண்டை போட்டு தான் கிடக்கும். இடத்துக்கு சண்டை போடும், பொம்பளைக்கு சண்டை போடும், அதுக்கு சண்டை போடும், இதுக்கு சண்டை போடும், சண்டை போட்டு ஆயுதத்தை எடுக்கும். அது கை நாள் சண்டை போட முடியாது. எவனாவது தூற்றுனா ஜெபின்னு சொல்லி கொடுத்தது யார்? இயேசு ஒருத்தர் தான் தூற்றுவனுக்கா ஜெபின்னு சொன்னார். என்னாலேயே முடியாது, எவனா தூட்டா டேய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம பலவீனம் இருக்கு, மாம்ச பலவீனம், மனுஷன் யாவரும். தேவகுமாரன் ஒருவர் தான் சொன்னார், செய்தார், நம்ம காட்டினார். அவர் ஆவியை கொடுத்ததுனால பெற்றவர்கள் செய்கிறார்கள், பெற்றுக்கொண்டு போகிற நம்ம செய்கிறோம். இந்த ஆவியை கொடுக்க தான் வந்தார்.
ஸோ கடவுளுடைய மகன், தேவகுமாரன். ஹல்லேலூயா. அப்போ இயேசு கிறிஸ்து பூமிக்கு வரலன்னா நம்ம சொன்ன சிலுவை ஒளிந்திருக்கிறாரு, பகை ஒளிந்திருக்கிறாரு, அடிமைத்தனம் ஒளிந்திருக்கிறாரு. கொத்தடிமைகள் இந்தியாவில் இன்றைக்கும் எவ்வளோ கொத்தடிமையை சமீப காலமாக பிடிச்சாங்க தெரியுமா? ஆனால் இன்றைக்கும் கொத்தடிமைகள் இருக்காங்க, ஆனால் யாருக்கும் தெரியறதில்லை. இன்றைக்கி இந்தியாவில் கொத்தடிமை எப்படி தெரியுமா? வடநாட்டுக்காரனை எதுக்கு வேலைக்கு வைக்கிறோன்னா, அவன் காலையில் 6 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் வேலை செய்கிறானா. இந்தியா சொல்லுது சட்டம் தெரியாதா அவன் இப்படி செய்கிறானே? அநேக கம்பெனியில் அப்படி தான் வேலை செய்கிறாங்க. சட்டப்படி குற்றம், அரசு கண்டுக்கிறாமல் இருக்கு. 9 ஹவருக்கு மேலே வேலை செய்யக்கூடாது ஒரு மனுஷனுக்கு. அவனுக்கு ஓய்வு இல்லைன்னா அவனுக்கு வயசாகும் போது அவன் போய் ஹாஸ்பிட்டல் தான் படுக்கணும். போய் ஜிஹெச்சில் பாருங்கள், ஸ்டான்லியில் பாருங்கள், எவ்வளோ அனாதைகள், ஏழைகள், கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவங்க தான் அங்கே ஹாஸ்பிட்டலில் நிறைஞ்சு வழிகிறாங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போக முடியாது. அவன் சம்பளமே பத்தாது, சாப்பாடுக்கே பத்தாது, வீடு கொடுக்க வாடகை பத்தாது. எந்த இடம் நமக்கு முக்கியம் இல்லை. டென்மார்க்கில் இலங்கையிலேருந்து போன தமிழர்களுக்கு குடியுரிமை, அமெரிக்காவில், கனடாவில் தமிழர் ஆசிரியர் பள்ளிக்கூடத்தில் தமிழ் படிக்கலாம். டென்மார்க்கில் ஆங்கிலம் படிக்கிறாங்க, டென்மார்க் படிக்கிறாங்க, எல்லாம் படிக்கிறாங்க. தமிழ் ஆசிரியர் அவங்க தமிழர்கள், அவங்க மொழி படிக்கணும். அவங்க என்ன, அவங்க அழியக்கூடாது. டென்மார்க் யார்? கிறிஸ்தவன். கிறிஸ்தவனுக்கு ஏன் இந்த உணர்வு இருக்கு? அவன் ஏன்னா அவன் மொழி அவனை பாதுகாக்கணும், நம்ம யாரையும் அழிக்கக்கூடாது. அது கிறிஸ்தவ போதனை, கிறிஸ்துவின் போதனை. மரித்தார், உயிர்த்தார், அவருடைய வழியை வந்தவர்கள் செய்கிறாங்க இன்னைக்கு உலகத்தில். கனடாவில் அதே மாதிரி. ஸோ ஏன் மற்ற எண்ணத்துக்கு மேலே அவங்களுக்கு இந்த எண்ண அக்கறை வருது? நம்மளுமே இங்கே இருக்கிற அந்நியர்களை யாரும் ஆண்டவர் சொல்கிறாரு, அழியணும்னு நினைக்கக்கூடாது, அவன் நம்மளை ஆளணும்னு நினைக்கக்கூடாது, ஆனால் அவன் தலையில் உட்காந்துடக்கூடாது, அதுக்காண்டி காலில் போடணும்னு இருக்கக்கூடாது. அது ஈக்குவல். உன்னை போல நேசித்தான், நம்மளை போல அவங்க நேசித்தா, அவங்க நம்மளை போல. கிறிஸ்தவன்றது ஏற்ற தாழ்வு, மொழி, இனம், மதம் எதுவும் இல்லை. அன்பு, உண்மையான பிள்ளைகள், தேவ பிள்ளைகள், தரமான பிள்ளை, நம்ம சகோதர சகோதரிகள். இது கிறிஸ்தவம். இன்னைக்கு இல்லை, வரலாற்றை போய் படிச்சிங்கன்னா நிறைய கிறிஸ்தவத்துடைய தியாக செயல்களை படித்தா சொல்ல முடியாது. அது உண்மையாக கிறிஸ்தவங்க, இயேசுவோடு இருக்கிறவங்க. ஆனால் கிறிஸ்தவ போறவையிலேயே தப்பு செஞ்சிடவங்கள எடுத்து இந்த மாதிரியே கிறிஸ்தவங்க பண்ணிட்டான், அந்த கிறிஸ்தவ பண்ணிட்டான், அவன் கிறிஸ்தவனே இல்லையே, கிறிஸ்தவன் சொல்லலையே, அப்படி செய்யணும், அவன் செஞ்சிருக்கலாம். நீ பைபிள் இருக்கு, ஏன் சொல்லிட்டு போனான்னு சொல்லு. ஒரு கிறிஸ்தவன் நன்மை செஞ்சு அன்பு செஞ்சிருக்காங்கன்னா அது பைபிள் சொல்லியிருக்கு, இப்படி தான் நீ செய்யணும்னு சொல்லியிருக்கு. போதனை. ஆனால் ஓட்ட அந்த போதனை இல்லை. செயலும் போதனையும் ஒன்றா இருக்கு. இங்கே போதனை வேற, செயல் வேற. போதனையோடு செய்தவங்களும் இருக்கிறாங்க, போதனை ஏற்று செய்தவங்க இருக்காங்க. போதனை ஏற்று செஞ்ச இயேசு சொன்னார், உங்களை எனக்கு தெரியாது, உன்னை எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாரு. அப்படி இருக்கா? எங்கேயாவது இருக்கா? உன்னை எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவாரா நியாய சங்கத்தில்?
ஆமென். ஆனால் நம்ம இன்னும் இயேசு மகிமையை எடுத்து சொல்லுவோம். அந்த உண்மை, மரிப்பு, உயிர்ப்பு எடுத்து சொல்லுவோம். அவர் மரிக்காவிட்டால் சிலுவை சாவு இன்னைக்கு வரைக்கும் இருக்கும். அவர் உயிர்க்காவிட்டால் அதை பின்பற்றினவர்கள் இருக்க மாட்டாங்க. அப்போ அப்போஸ்தலர் வாழ்க்கை தான் மரணத்தை பயப்படாமல் போனாங்க. படிக்காதவங்க போய் அறிவித்தாங்க. மரணம் அடைந்தாலும் மரணத்துக்கு எதிர்த்துன்றாங்க, ஏற்றுக்கிட்டுன்றாங்க. அதை அறிவித்த லெக்கிலெல்லாம் மரணம் அடைந்தாங்க. ஏன்னா இயேசுவோடு உயிர்த்து வாழ்வோம். 12 என்னுடைய சிங்காசனத்தை நீங்கள் அமருவீங்கன்னு சொன்னார். அதை நம்பினாங்க, ஒரு வார்த்தையை நம்பினாங்க. அது உயிருள்ள வார்த்தை. அந்த வார்த்தையை உயிர்த்தாங்க, உயிரோடு இருக்கிறாங்க. அதை நம்புகிற நாமும் அவரோட சிங்காசனத்திலேயோ அவர் பாதத்திலேயோ கிடைத்தாலும் அமர்ந்தால் போதும். அவர் பாதத்தில் அமர்வோம். அப்படி அந்த சிலுவை சாவை நாம் உலகத்துக்கு பறைசாற்றுவோம். ஆமேன், ஆமேன்.